அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். காடுவெட்டி குரு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இன்னொருத்தர் தெரியாது, அவங்க தான் லேடி காடுவெட்டி குரு. காடுவெட்டி குருவோட அதே ஆவேசம், ஆக்ரோஷம், அந்த வீர தீரமான பேச்சு எல்லாமே ஒரு பெண் உருவத்தில் அப்படியே வந்து நம்ம முன்னாடி இருந்தா நமக்கு எவ்வளோ சர்ப்ரைஸாக இருக்கும், ஆச்சரியமா இருக்கும். அப்படி ஒரு பெண் வந்து களம் இறங்கியிருக்காங்க. அதாவது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற அந்த போராட்ட களத்துல சிங்க பெண்ணா வெடிச்சு வெளியே இருந்திருக்காங்க. எங்க ஐயாவை பேசுனீங்க கத்தி எடுத்து வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கு போலீஸ் ஒரு தரமான சம்பவம் செஞ்சாங்க. லேடி காடுவெட்டி குருன்னு கூட பார்க்காம அப்படி ஒரு சம்பவம் என்ன அப்படிங்கிறத விரிவா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். என்னப்பா லேடி காடுவெட்டி குரு அப்படின்லாம் ரொம்ப ஓவர் பில்டப்பா இருக்கே, யாரு என்ன அப்படின்னா, சமீபத்தில், அதாவது சமீபத்தில்னா நேத்து பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டங்கள் தமிழ்நாடு எங்கும் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த போராட்டத்துல இந்த போராட்டமும் ஒண்ணு. எங்க மருத்துவர் ராமதாஸ் அவர்களை தவறா பேசிட்டார் மு.க. ஸ்டாலின், மன்னிப்பு கேட்கணும்னு அங்கங்க போராட்டம் நடக்குது இல்ல, அந்த மாதிரியான ஒரு போராட்டத்துல ஒரு பெண் வந்து போராட்டத்தை கைது பண்ணி கூட்டிட்டு போகும்போது கூட பஸ்ஸில் ஏறி படிக்கட்டுல நின்றுக்கிட்டு, ஏ விடுங்கடா நான் கொந்தளிச்சே ஆகணும் அப்படின்ட்டு திரும்பி நின்று படிக்கட்டுலயே எங்க ஐயாவை யாராவது தப்பா பேசுனீங்க வெட்டிடுவேன், கத்தி எடுத்து வெட்டிடுவேன் அப்படின்னு கத்தி கத்தி பேசியிருக்காங்க. அந்த அற்புதமான காட்சியை நீங்களே பாருங்க.
போங்கம்மா, உங்க ஆவேசம் புரியுதுமா.
எல்லாம் பார்த்தோம்பா. ஆனா இதுல போலீஸ் செஞ்ச தரமான சம்பவம்னு இன்ட்ரோல சொன்னேன், அது என்ன கதை அப்படின்னா நல்லா கவனிச்சு பாருங்க. இன்னொரு முறை வேணா ரீவைண்ட் பண்ணி கேட்டு பாருங்க. அதுல போலீஸ் ஒரு சம்பவத்தை தரமா செஞ்சிருக்காங்க. என்ன சம்பவம் அப்படின்னா, சரிம்மா சரிம்மா உன் ஆதங்கம்லாம் எனக்கு புரியுதுமா, போமா போமா உள்ள போமா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு ஆதங்கமா தரமான சம்பவம் செஞ்சிருக்காங்கல்ல. இதே போலீஸ் எடப்பாடி ஆட்சி காலத்துல மது அந்த டாஸ்மார்க் கடைகளுக்கு எதிராக போராடும் போது இந்த தமிழ்நாடு காவல்துறை அந்த பெண்களுக்கு எதிராக எவ்வளவு கொடூரமா வன்முறையோட நடந்துக்குச்சு அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதே காவல்துறை ஒரு சாதி கட்சி போராட்டம் அதுல கலந்துக்கிற பெண்ணை எப்படி அணுகுது அப்படிங்கிறத பாருங்க. அது அங்க போராட்டம் நீதி வேண்டி, அங்க போராட்டம் சாராய கடைக்கு எதிராக, அதுவும் நியாயமான முறையில கோஷமிட்டு குரல் எழுப்பி ஜனநாயக முறையில சாராய கடைக்கு எதிரான போராட்டம். இங்க இந்த பெண்ணு சிங்க பெண்ணா மாறி லேடி காடுவெட்டி குருவா மாறி எங்க ஐயாவை தப்பா பேசினா கொய்யால யாரா இருந்தாலும் வெட்டிடுவேன், கத்தி எடுத்து வெட்டிடுவேன் அப்படின்னு பேசுறாங்க. இப்படி நியாயமான கோரிக்கையை நான் கேட்டு போராடுற பெண்கள் கிட்ட வன்முறையாகவும், வன்முறையா நடந்துக்கிற ஜாதிய கட்சிகளுக்கோ இல்ல ஜாதிய சங்கத்தை சார்ந்த பெண்கள் கிட்ட, சரிம்மா உங்க ஆதங்கம் புரியுதுமா, உங்க ஆதங்கம் புரியுதுமா, போமா கொஞ்சம் உள்ள போய் உட்காருமான்னு கெஞ்சுற துணையையும் காவல்துறை எடுக்குது. காவல்துறைக்குள்ள சாதிய மனப்பான்மை ஊடுருவி போய் கிடக்கு அப்படிங்கிற தொடர் குற்றச்சாட்டை இந்த மாதிரியான விடயங்கள்ல இருந்தே நாம தெளிவா புரிஞ்சுக்கலாம். அதைத்தான் காவல்துறையோட அதிரடி நடவடிக்கைன்னு நம்ம சொன்னோம். இப்போ இந்த நம்ம லேடி காடுவெட்டி குருக்கிட்ட நம்ம வருவோம். இந்த அம்மா சொன்னாங்கல்ல, எங்க ஐயாவுக்கு ஒரு பிரச்சனைனா கத்தி எடுத்து வெட்டிடுவேன்னு சொன்னாங்கல்ல, அந்த அம்மா கிட்ட கேட்குறோம், சரிம்மா கத்தி எடுத்து வெட்டுறதெல்லாம் இருக்கட்டும், நீங்க ஒரு கட்சியில இருக்கீங்க, நிச்சயமா ஜாதி சங்கத்துல உங்களை சேர்த்திருக்க மாட்டாங்க, அது வேற விஷயம். கண்டிப்பா கட்சியில தான் பெண் அடையாளங்கள் வேணுமே அப்படின்னு உங்களை வத்தல தொத்தலா சேர்த்து வச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ நீங்க ஒரு கட்சியில இருக்கீங்க, உங்க கட்சிக்கு நீங்க உண்மையா இருக்கணும்னோ விசுவாசியா இருக்கணும் அப்படின்னோ, இல்ல ஏதோ ஒரு லாபத்தை எதிர்பார்த்தோ என்னமோ ஒரு கணக்கு போட்டு, இல்ல உண்மையான நேசமா கூட இருக்கலாம், ராமதாஸ் அவர்கள் மீது உண்மையான நேசம் கொண்டு கூட உங்களை ஒரு ஆதங்கத்துல நீங்க அப்படி பேசலாம். எங்க ஐயாவை யாரும் தப்பா பேசினா நான் கத்தி எடுத்து வெட்டிடுவேன், அவ்வளோ ஆதங்கமும் வெறி கோபம் வருது இல்ல. ஒரு கட்சிக்காரர் பெண்ணா இருக்கிற உங்களுக்கு வர ஆதங்கம் ஏன் திரு ராமதாஸ் அவர்கள் வீட்டு பெண்களுக்கு வரல? அவங்களோட மகனுக்கோ மருமகளுக்கோ பேரப்பிள்ளைகளுக்கோ கொள்ளு பேரப்பிள்ளைகளுக்கோ ஏன் அவங்களுக்கு இந்த மாதிரியான உணர்வு வரல? அவங்களுக்கு நேரடி இல்லை, தன் தாத்தாவை தப்பா பேசிட்டாங்க, தன் அப்பாவை தப்பா பேசிட்டாங்க, நம்ம கட்சி, நம்ம தாத்தா உருவாக்கின கட்சி, நம்ம மக்களோட கட்சி, அதனோட நிறுவனரை ஒரு முதலமைச்சரா இருந்தா மட்டும் அவர் எப்படி பேசலாம் அப்படின்ற ஆதங்கம் அவங்களுக்கு வந்திருக்கணும்ல. அவங்களுக்கு ஏன் வரல? அவங்க குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு வரல, அவங்க படிக்கிறாங்க, அவங்க குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு வன்முறை சிந்தனை வரல, அவங்க படம் எடுக்க போயிட்டாங்க, அவங்க குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு வன்முறை சிந்தனை வரல, அவங்க எம்பி கேண்டிடேட்டா வந்து நிக்கிறாங்க, எம்பியா மாறி நம்ம டெல்லிக்கு போகலாம் அப்படின்னு அவங்க குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கோ ஆண்களுக்கோ வன்முறை எண்ணம் வரல. அவங்க சொகுசு வாழ்க்கை, பிஸ்னஸ், காலேஜ், இந்த மாதிரி பலதரப்பட்ட தொழில்களை பண்ணிக்கிட்டு சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா எங்க ஐயாவை தப்பா பேசினா கத்தி எடுத்து வெட்டிடுவேன்டா நானு அப்படின்னு சொல்ற உங்க பொருளாதார நிலைமை என்ன? உங்களோட வாழ்வியல் என்னவா இருக்கு? இன்னைக்கு இதே பெண் அவங்க வீட்டுக்கு போனா என்ன நடக்கும் அப்படின்னா, அடியே பொட்ட கழுத அப்படின்னு, அதாவது அந்த சமூகத்து வீட்டு பெண்களை பொதுவா என்ன நிலைமையில இருக்காங்க அப்படின்னு சொல்றேன். இவங்க போராளியா புரட்சியா கோவப்பட்டு பேசுறாங்கல்ல, இதே கோபத்தையும் புரட்சியையும் அவங்க வீடுகள்ல பேச முடியாது. ஆணுக்கு அடங்கி போன ஒரு அடிமை பெண்ணா தான் இந்த சிங்கப்பெண். பஸ்ல ஏறி நின்ன உடனே சிங்கப்பெண்ணா மாறின லேடி காடுவெட்டி குருவா மாறின இந்த பெண் வந்து வீட்டுக்கு போன உடனே பூனை கொட்டியா அடிமை பெண்ணா மாறிடுவாங்க. ஒருவேளை அவங்க கணவரோ இல்லை அவங்க வீட்டு ஆண்களோ அடியே பொட்ட கழுத என்னடி சமைச்ச அப்படின்னு கேட்பாங்க. தோ தோ வந்துடுறேங்க, இதை சமைச்சிடுறேங்க அப்படின்னு சொல்ற இடத்துல தான் இருக்காங்க. இவங்களோட பெண் அடிமைத்தனத்தையோ இவங்க குடும்ப உள்ள சூழலையோ பொருளாதாரத்தையோ புரிஞ்சிக்காத இந்த பெண் தான் ஏதோ ஒரு சின்ன சுய லாபத்துக்கு ஏதோ ஒரு லாபத்தை எதிர்பார்த்து இந்த மாதிரியான விஷயங்களுக்காக சின்ன பிரதிபலனை எதிர்பார்த்து தான் இந்த பெண் இப்படி பேசியிருக்கணும். அந்த சின்ன பிரதிபலனுக்கு இவ்வளோ பெரிய வார்த்தைகள்லாம் விட்டுட்டு நீங்க வம்புல மாட்டிக்காதீங்க. நம்ம சூழல் என்னவா இருக்கு, நம்ம குடும்பம் எப்படி இருக்கு, நீங்க யாருக்காக பேசுறீங்களோ அவங்க குடும்பம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சிந்திங்க. முன்னேற துடிக்கிற ஒரு சமூகத்துல இருந்துகிட்டு உழைக்கும் மக்களா நாம இருந்துகிட்டு இப்படியான பாதையில பயணிக்கிறதும் தவறான முன்னுதாரணமா இருக்கிறதும் ரொம்ப தவறா போய் முடிஞ்சிரும். இப்ப இந்த பெண்ணுகிட்டே நம்ம இன்னொரு கேள்வியும் கேட்கலாம். ஒண்ணு, ஏன் ராமதாஸ் அவர்களோட குடும்ப பெண்களுக்கு கோபம் வரல, இவங்களுக்கு கோபம் வருது? ரெண்டாவது என்ன அப்படின்னா, தன்னோட தலைவனை தான் ஐயாவா தலைவனா மானசீகமா ஏத்துக்கிட்ட ஒரு நபரை யாரோ ஒருத்தர் தவறா அவமரியாதையா மரியாதை குறைவா பேசிட்டாங்க அப்படின்னும் போது இவங்களுக்கு வர அந்த நியாயமான அறச்சீற்றம், அவங்க பார்வையில அறச்சீற்றம், சரிங்களா, அந்த நியாயமான அறச்சீற்றம் ஏன் அதே மாதிரி அந்த கட்சியை சார்ந்தவங்களுக்கும் வரும் இல்லையா? அவங்களுக்கும் அந்த ஆதங்கம் இருக்கும் இல்லையா? நம்ம எல்லாத்திலையும் ஒரு தரப்பு மட்டுமே யோசிக்கிறோம் அப்படிங்கிறத நீங்க என்னைக்குதான் புரிஞ்சுக்க போறீங்க? நம்ம இன்னொருத்தனோட வழியையே நம்ம புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம், அவனோட சூழலையே நம்ம புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். அடுத்தவன் பக்கம் நின்று நாம யோசிக்கிற பழக்கத்தை நம்ம என்னைக்கு வர வச்சுப்போம்? இன்னைக்கு என் தலைவனுக்கு மரியாதை குறைச்சல் ஆயிடுச்சு அப்படின்னு நான் வந்து இங்க பொங்குறேன் அப்படின்னா அதே தானே அவங்களுக்கும் இருக்கும். தான் தலைவனை மரியாதை குறைவா பேசினவங்களுக்கு அந்த ஆதங்கம் இருக்கும்ல. அப்போ எந்த எதிர்வினையுமே ஆற்றாம அவங்க தலைவர் எந்த பதிலுமே கொடுக்காம இப்ப பேசின ஒரு விஷயத்துக்காக, திரு ஸ்டாலின் அவர்கள் இப்ப பேசின ஒரு விஷயத்துக்காக மன்னிப்பு ஒருவேளை கேட்கிறாரு அப்படின்னா அது உங்களை குளிர்ச்சியாக்கும், உங்களை குழு குழுன்னு வச்சிருக்கோம். பார், நாங்க தமிழ்நாட்டை ஸ்தம்பிக்க விட்டோம், தமிழ்நாடே ஸ்தம்பிச்சு போச்சு, 10 நாள் போராட்டம் பண்ணோம், நாங்க முதலமைச்சரைய மிரட்டிட்டோம், முதலமைச்சரைய பணிய வச்சுட்டோம்னு இன்னும் 30-40 வருஷத்துக்கு தேஞ்சி போன ரெக்கார்டு மாதிரி போட்டு அறுத்து தள்ளுவீங்க, அப்படிதானே? ஆனா அவங்க தொண்டர்கள், திமுக தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க? நீங்க ஏன் கேட்டீங்க அப்படிங்கிற வருத்தத்தை, கோபத்தை, ஆதங்கத்தை அவங்க தலைவர்கிட்ட வெளிப்படுத்துவாங்க இல்லையா? ஏன்னா ராமதாஸ் அவர்கள் பேசின பேச்சு அந்த மாதிரி. நீ என்ன ஜாதி, உன் ஜாதியோட மக்கள் தொகை எவ்வளவு, 10,000 பேர் கூட இல்ல, நீ வந்து எங்களுக்கு முதலமைச்சரா, உன்னை வந்து நான் கோட்டையில பாக்குறது எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்லாம் பேசினதை அண்டம் கிடுங்கிடுங்க போகுது, நடுகிடுங்க நடுநடுங்க போகுது அப்படின்லாம் பேசினவர் தான் திரு ராமதாஸ் அவர்கள். அப்படி இன்னொருத்தரை நாம அவங்கள நம்ம மரியாதை குறைச்சலா பேசுறோம், அவமதிக்கிறோம், ஒருமையில பேசுறோம். நம்மளோட கேள்விக்கு அறிக்கைக்கு பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னாலே நமக்கு கோபம் வந்துடும், அப்படிதானே? இந்த விஷயத்தை தான், இந்த மனப்போக்குல தான் நம்ம எல்லா செயல்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்தவன் வழியை புரிஞ்சுக்கிறது இல்ல, அடுத்தவனோட வாழ்வாதாரத்தை அழிக்கும் போது, அவனோட வீடுகளை அடிச்சு உடைக்கும் போது, குடிசையை கொளுத்தும் போது எல்லாம் அவனுக்கு எப்படி வலிக்கும், அவனை வாழ்வாதாரமற்ற மனிதனா மாற்றும் போது எப்படி வலிக்கும் அப்படிங்கிற சிந்தனை நமக்கு வராததுனாலதான் அது எவனுக்கோ நடக்குது, அவனுக்கு என்ன வலிச்சா என்ன, வலிக்கலன்னா என்ன அந்த அந்த சிந்தனை போக்கு தான் நம்மளை என்ன வேணா செய்ய சொல்லுது. இன்னைக்கு அடுத்த பக்கம் நின்று யோசிக்காம தான் முதலமைச்சருக்கும் கொலை மிரட்டல் வந்து இந்த பெண் தற்குறித்தனமா தருதலை மாதிரி அறிவில்லாம இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயம் நீங்க வேணா அந்த பெண் வேணா இதை யோசிக்கட்டும்.
கண்டிப்பா பாட்டாளி மக்கள் கட்சியில, வன்னியர் சங்கத்துல யாருமே அந்த பெண்ணை ஏன் இப்படி பேசிட்டீங்கன்னு கேட்கவே மாட்டாங்க. என்கரேஜ் பண்ணுவாங்க. நீங்க வேணா பாருங்களேன், நிச்சயம் அந்த பெண் வேணா யோசிச்சு பார்க்கட்டும், நிச்சயம் ஒருத்தருமே அந்த பெண் செய்த செயலை கண்டிப்பா தவறு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் உசுப்பேத்தி விடுவாங்க. ஏன் இன்னொரு கூட்டத்துக்கு வந்துரு, இன்னும் வேற மாதிரி பேசு, அங்க கூப்பிடுறோம் அங்க வந்துரு, அங்க வேற லெவல்ல பேசு, நான் உனக்கு ஐயா கிட்ட பேசி ஐயா கிட்ட உன் வீடியோவை போட்டு காட்டி, அதாவது அந்த வீடியோவை போட்டு காட்டி நான் உனக்கு இந்த பதவி வாங்கி கொடுத்துறேன், அந்த பதவி வாங்கி கொடுத்துறேன், இதை பண்ணிடுறேன் அதை பண்ணிடுறேன்னு உசுப்பேத்தி ட்ரிகர் ஏத்தி விட்டு நல்லா திருகி விட்டு உங்களை பலிகடா ஆக்குவாங்க. கடைசி வரைக்கும் நீங்க எதை எதிர்பார்த்து இந்த செயலை செஞ்சீங்களோ அதுக்கான பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்காது, பலியிட்டுருவாங்க அப்படிங்கிறத தான் சொல்ல விரும்புறோம். அதனால இங்க நாம அடுத்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டியது நாகரிகமான ஒரு அரசியலை, மக்களுக்கு தேவையான ஒரு அரசியலை, மக்களோட வாழ்வியலை முன்னேற்ற அந்த விளிம்பு நிலையிலிருந்து நாம முன்னேற வேண்டிய அரசியலை தான் நாம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நாம மிக முக்கியமா பார்ப்பனியத்தால வீழ்த்தப்பட்டிருக்கிற நம்ம அதிகாரங்கள் பார்ப்பனியத்தால பறிக்கப்பட்டிருக்கிற விஷயங்களை தான் அடுத்த தலைமுறைக்கு சொல்லித் தரணுமே ஒழிய, இதெல்லாம் சில்லறத்தனமான அரசியல், சின்ன புள்ளத்தனமான அரசியல். இதெல்லாம் நீங்க பேசிக்கிட்டு நாம ஏதோ அரசியலுக்கு வந்துட்டோம், நம்ம பெரிய ஆளா ஆயிடுவோம், நம்ம அடையாளப்பட்டுட்டோம் அப்படின்லாம் நினைச்சிட்டு இருக்காதீங்க. இதெல்லாம் அரசியலே கிடையாது, இதெல்லாம் சும்மா தற்குறித்தனம் தான். அந்த பெண் புரிஞ்சுக்கணும். இல்லை அந்த பெண்ணை பார்த்துட்டு வேற யாராவது ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த பெண்ணுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த கட்சி கொடுக்குற பரிசை பார்த்துட்டு நீங்க புரிஞ்சுப்பீங்க. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம்.